பாருங்கள், ஒரு சுடிதார் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாடி உள்ளவங்களுக்கு நம்ம போட வேண்டிய அளவு பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு அகலம், உயரம் வந்து நாற்பது, கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு. அதே கீழே வந்து அகலத்தை வச்சு அதே மூணு இன்ச்சியை வச்சுட்டு அரை இன்ச்சு குறைச்சிடணும். உயரம் வந்து ஆறு இன்ச்சு, உயரம் வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்குறோம். அப்புறம் ஷோல்ட்ரு நாலரை இன்ச்சு, இந்த பக்கத்து அரை இன்ச்சு, இங்கிட்ட இங்கிட்ட அரை இன்ச்சு, இங்கிட்ட அரை இன்ச்சு போக மீதம் வந்து ஷோல்ட்ரோட அளவு. இங்கே பாருங்கள், கை ஆம்கோல் பகுதி ஏழு. அந்த ஏழுலேருந்து பாருங்கள், இங்கே ஏழு வச்சு அது பாக்ஸு போட்டுக்கிறோம். இந்த பாக்ஸுலேருந்து இங்கே பாருங்கள், நம்ம அந்த வ பாருங்கள் கையோட வளைவு பகுதி நம்ம எவ்வளோ அழகாக இதை எடுத்துட்டோம்னா கையோட வளைவு பகுதி எடுத்தாச்சு. அதுக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸு போடலாம். அப்போ அளக்க போகும்போது ஒரு இன்ச்சு தான் வரும். அப்புறம் நம்ம தையலில் போகும்போது அரை இன்ச்சு அதில் போயிடும். இங்கே ஒன்றுனா தையல் போடும், தையலில் அரை இன்ச்சு போயிடும். அதனால் நமக்கு ஒன்றரை இன்ச்சு அளவு கணக்கு வந்துடுது. அதே மாதிரி இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக ஓப்பன் பகுதி, சுடிதார் ஓப்பன் பகுதி வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கிறோம். எடுத்தோன்னா இருபது எடுத்துக்கலாம், இருபத்தி ரெண்டு எடுத்துக்கலாம், பதினெட்டு எடுத்துக்கலாம். அவங்க வந்து இடுப்பு சைஸை அளவு பார்த்து அந்த அளவுக்கு தக்கன எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து நான் இருபது எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த இருபது வந்து டேரெக்டாக இதுக்கு நேராக இதுக்கு நேராக எது ஆம்கோல் பகுதி கை வளைவுலேருந்து இங்கே ஓப்பன் பகுதி வரைக்கும் நேராக வச்சுக்கணும். நேராக வச்சுட்டு கரெக்டாக நேராக வைக்கும்போது இது வந்து பதினாலு வந்துச்சு. பதினாலில் வந்து பகுதி எவ்வளோ ஆச்சு, ஏழாச்சு. ஏழை அப்படியே மார்க் பண்ணிக்கணும். அந்த ஏழை மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே கிராஸாக அப்படி தையல் போட்டு கோடு போட்டு வச்சுக்கணும். இது வந்து வெட்டுற பகுதி. இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே வெட்டி இப்படி நேராக போயிடும். அதுக்கப்புறம் இது வந்து வெ தையல் பகுதி, இது தையல் பகுதி நேராக அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து உயரம் நம்ம வைக்கிறோம் பதினாலு. இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இந்த பதினாலு இன்ச்சு வச்சோம்னா கரெக்டாக அந்த ஏழு இன்ச்சுக்கு கரெக்டாக வரும். அதை மார்க் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம பாடி வந்து அந்த கரெக்டாக வந்து இதில் உட்காந்துக்கும். அதுக்கு தான் இந்த அளவு கரெக்டாக போட்டிருக்கோம். அதை போட்டோன்னே இதை அப்படி கிராஸாக நேராக இதுக்கு போட்டு அதே மாதிரி ரெண்டு பக்கட்டும் போட்டோம்னா கரெக்டாக வந்து இந்த இடுப்பு வந்து கரெக்டாக உட்காரணும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ இந்த டிப்பாக உட்காரணும்னா நம்ம வந்து இந்த ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக அந்த மூணு இன்ச்சுக்கு கீழே ரெண்டரை இன்ச்சு வச்சு இப்படி கிராஸாக இப்படி, அதுக்கு தான் இந்த அரை இன்ச்சு இங்கே போட்டிருக்கேன். இந்த அரை இன்ச்சு இங்கே போட்டுட்டு இதுதான் உண்மையான வளைவு. ஆனால் நான் அரை இன்ச்சு இங்கிட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இதை நேராக கொண்டு போய் இங்கே போடுறேன்.
அந்த மூணு இன்ச்சில் எடுக்கிறேன். இந்த மூ இங்கே கீழே வந்து ரெண்டரை இன்ச்சு எடுக்கிறேன். அப்போ தான் கழுத்து உட்கா அப்படியே ஸ்டிப்பாக உட்காரும், தொங்காது. க கழுத்து வந்து தொங்காது. அதுக்கு தான் இந்த இந்த போட்டிருக்குது. இது தையலுக்கு இந்த இடம் வெட்டுறது. ஆமாம், இது தையலுக்கு போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன். இங்கே ரெண்டரை இன்ச்சிலேருந்து எடுத்திருக்கேன். நேராக போய் இங்கே மூணில் நிப்பாட்டிடுறேன். ஆமாம், ஆனால் நம்ம எடுக்கணும்னு நினச்சா இப்படி எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம். ரொம்ப அகலமாக அந்த இடத்துல விரிவாகும். அதனால் அங்கேயும் வேணான்னு சொல்லிட்டு இங்கே மூணு இன்ச்சு, சில இவங்க வந்து மூன்றரை இன்ச்சு கூட கேட்பாங்க. அதனால் கழுத்து ரொம்ப அகலமாக தெரியணும் அப்படின்னு நான் அடக்கமாக இருக்கணுங்கிறதுனால மூணு இன்ச்சு போட்டிருக்கேன். மூணு இன்ச்சு போட்டு அதை அப்படியே கிராஸாக கொண்டாந்து கரெக்டாக ரெண்டரையில் இழுத்து போட்டிருக்கேன். போடும்போது ஸ்டிப்பாக நிற்கும் பாருங்கள்.
இந்த மாதிரி தச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாளைக்கு இந்த சுடிதாரை தச்சு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள், அப்போ புரியும். இந்த.